ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பார்த்தீங்கன்னா பீகிள் பிரீடு நம்ம கிட்ட ட்ரைனிங் வந்திருக்காங்க. உஸ்தாத், பீகிள் பிரீடை பத்தி நீங்க சொல்லுங்க, ட்ரைனிங்ல அவங்க எப்படி இருப்பாங்க?
ட்ரைனிங் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருப்பாங்கப்பா. இவங்க சைஸை பார்த்து எடை போடாதீங்க. சொன்னால் சிரிப்பீங்க. வீட்டில் உள்ளவங்களை வந்து கீழே விழுக்காட்டிருச்சு, கை ஒடிஞ்சு போச்சுக்கிறாங்க. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. நம்மளோட பார்த்தா பீகிள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கோக்கர் ஸ்பெனல், பிளட் டவுன், இவங்கெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைஸ் சின்னமாக இருப்பாங்க. ஒர்க்கிங் கெப்பபிலிட்டி பயங்கரமாக இருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் பயங்கர ஃபாஸ்ட்னஸ். அதே மாதிரி நல்ல மூளை இருக்கும். நீங்கள் எது கற்றுக் கொடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுவான். இங்கே பார்த்துக்கிட்டா கமான், குட். ஒரு செகண்ட் நிற்க மாட்டேங்கிறான். குட், <laughs> எஸ். அதே மாதிரி அன்புக்கு அடிமை. நீங்க எவ்வளவு அன்பு காட்டுறீங்களோ அதோட பெஸ்டா உங்களுக்கு கொடுப்பான். படபடி எஸ்.
ஸோ இவன் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு இழுக்கிறான் அப்படின்னு.
Good.
இந்த வீடியோ customer தான் பார்ப்பாங்க.
Yes yes
இந்த கம்ப்ளைண்ட் சொல்லி தான் நம்ம கிட்ட கொண்டு வந்தாங்க. 1 month training ஒரு பேக்கேஜாக ஒபீடியன்ஸ், control எல்லாம் சேர்த்து 1 month training நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க.
yes, come on, yes, good.
இதோட அப்டேட் வீடியோ ஒரு 15 நாள்ல பாருங்க. 15 நாள் கழிச்சு இது எந்த அளவுக்கு ட்ரைனிங் கத்துக்கிட்டு இருக்கு, இதோட அப்டேட் எப்படி இருக்குங்கிறத நீங்களும் பார்க்கலாம்.
மற்ற டாக்கையும் இதையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம். மற்ற டாக்கோட இது பெஸ்டா பண்ணுவாங்க.